நேயர்களுக்கு வணக்கம். நான் G.Krishnarau, Durgadevi உபாசகர். இப்போது உங்களுக்கு ஒரு பதிவு. சிலர் சொல்லுவாங்க, அப்பா ஒருத்தன் கோடி கோடியாக சம்பாதிக்கிறான் ஐயா, என்ன அதிர்ஷ்டம், பிரமாதமாக சம்பாதிக்கிறானுங்க, ஒன்றுமே இல்லையா இருந்தாலே எனக்கு தெரியும். ஆரம்பத்தில் அடுத்த வேலை எப்படிலாம் இருந்தால்தான், அதுக்கப்புறம் அப்பா இன்னைக்கு நாடா அட்டகாசமாக பிரமாதமாக இருக்கிறான் போய், அது எப்படி தான் சம்பாதிக்கிறாங்க, என்ன தான் செய்கிறாங்களோ ஒன்றுமே புரியல. நானும் தான் ஓய்ச்சின்னு இருக்கிறேன். ஆ அவசரத்துக்கு ரெண்டாயிரம் மூணாயிரம் இருக்காது என் கையில் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சொல்கிறது ஈஸி, ஆனால் சம்பாதிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அத்லெட்டிக்கில் எப்படி மாரத்தான் ரன்னிங் ரேஸ் இருக்கோ அதே மாதிரி அவன் ஓடிக்கினே இருக்கிறான். நீ அப்படி இல்லை, இரநூறு மீட்டர் ஓடுவ, மத்தவங்க உட்காருவ, அதுக்கப்புறம் ஒரு நூறு மீட்டர் ஓடுவ, உக்காந்து உட்காந்து பெட்டி கடியாண்ட அவன் ஓடிக்கினே இருப்பான் மாரத்தான்னு. அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயின், எவ்வளோக்கு எவ்வளவு ஸ்ட்ரெயின் பண்ணுறியோ அவ்வளோக்கு அவ்வளவு கெயின். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஸ்ட்ரெயின் பண்ணால் மட்டும் வந்துடுமா சிலர் கேள்வி கேட்கலாம். அதுவும் நியாயம்தான். கொத்தாள் சாட்டியில் கூலி தொழிலாளிலாம் இருக்கிறாங்க, காலத்துக்கும் மூட்டை தூக்கின்னு இருப்பாங்க பாவம். ஆமாம், கோட்டீஸ்வரன் ஆகிடுறாங்களா? அதில் சிலர் ஆயிடுவான், ஏதோ காய்கறி விற்று அப்படி ஒரு லட்ச லட்சமாக சம்பாதிச்சிக்கின்னு பெரிய ஆளாக வரவங்க உண்டு. எப்படி பார்த்தோம்னா முக்கியமாக கிரகங்கள் சரி இருக்கணும். அதாவது ஒம்பது பதினொன்று கூடியவன், ஒம்பது கூடியவன் பதினொன்று கூடியவன் இணைந்திருந்தால் எழுதி வைங்க, அவன் பல கோடிக்கு அதிபதி. எங்கே வேணாலும் இருக்கட்டும், நான் ஒன்றா சொல்கிறேன், பிரமாதமாக வந்துடுவாங்க. ஆமாம், இந்த ஜாதகர் எனக்கு நல்லா தெரிஞ்சவர். நான் அவர் பேர் போடலை. அவர் பிறப்பு இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, உத்திராடம் நட்சத்திரம், கடக லக்னம், மகர ராசி. இப்போ தற்காலம் புதன் தசை நடக்குது. சரி, லக்னத்துக்கு நாலில் சனி உச்சம், ஆறில் செவ்வாய் ராகு, ஏழில் சந்திரன், பதினொன்றில் சூரியன் புதன், பன்னெண்டில் குரு சுக்கிரன் கேது. சரி, இப்போ இந்த லக்னத்துக்கு ஒம்பது கூடியவன் போட்டுக்கிறேன் பாருங்க. ஒம்பது கூடியவன் யாரு? குரு. பதினொன்று கூடியவன் சுக்கிரன். இந்த இடத்துல இணைஞ்சிருக்கு. குருவும் சுக்கிரனும் பன்னெண்டில் இணைஞ்சிருக்கு. அதனால அவர் சாதாரணமான ஒரு இல்லை பாவம். இளம் வயதில், அதாவது நாலில் சனி உச்சம், அஷ்டமாதிபதி, படிப்பு அந்த அளவுக்கு இல்லை, இருந்தாலும் உழைப்பு இன்னைக்கு வரைக்கும் உழைச்சிக்கின்னு தான் இருக்கிறாரு. எழுபத்தி நா எழுபத்தஞ்சு வயசு, எழுபத்தி ஒரு ரெண்டு வயசா, எழுபத்தி ரெண்டு வயசு இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் உழைப்பு உழைப்பு உழைப்பு, நோ ரெஸ்ட். ரெஸ்ட்டுக்கு ரெஸ்ட்டு கொடுத்துட்டு இருக்கிறார். ஆமாம், எஜுகேஷன் கம்மி. அதே நேரத்தில் அவர் இந்த ஒம்பது கூடியவன் பாக்யாதிபதி, பதினொன்று கூடியவன் லாபாதிபதி இணைந்து பன்னெண்டில் இருக்கிறதுனால அடுத்த வேலை எப்படிடா அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டவர். சாதாரணமாக அவங்க அப்பா, அவங்க ஃபேமிலிங்க, அவங்க கிராண்ட் ஃபாதர் ப்ராப்பர்ட்டி வாரி குத்துள்ள, அடுத்த வேலை எப்படி அந்த ஒரு நிலவரத்தில் இருந்து கடுமையான உழைப்பு உழைச்சி பிரமாதமாக இன்னைக்கு பல கோடிகளுக்கு அதிபதி. ஆமாம், ரோலிங் மில்லும் வச்சுன்னு இருக்கிறாரு, பிரமாதமாக நடக்குது. ரெண்டாவது அருமையான வண்டி வாகனம்லாம் இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அருமையான குடும்பம். பாருங்க, லக்னத்துக்கு ஏழு கலத்திர ஸ்தானத்தில் லக்னாதிபதியே உட்காந்துட்டான். மனைவி அவர் பெரிய புண்ணியம் பண்ணவர், அந்த மாதிரியான ஒரு மனைவி அவருக்கு அமைஞ்சாங்க. அந்த அம்மா எப்போ வந்தாங்களோ, எப்போ இவர் திருமணம் பண்ணாரோ, லட்சுமி வாசம். மனைவி வந்த உடனே அவருக்கு நல்ல லட்சுமி வாசம். பொறுமையானவங்க. எப்பவுமே வீட்டில் மனைவி நிதானம் பொறுமை இருந்தால் அந்த வீட்டில் லட்சுமி வாசம் செய்யும். ஆமாம், கத்திக்கின்னு கலாட்டா பண்ணிக்கின்னு நான் தான் பாஸு எனக்கு எல்லாம் தெரியும்னா ஜென்மத்துக்கும் லட்சுமி அங்கே ஏறாது. கரெக்டாக நான் சொல்லுவேன், ஒன்றை பாருங்க ப்ராக்டிக்கலில். இப்போது இவர் இந்த jathakam த்தில் என்ன ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, இவர் அவருடைய உடல்நிலை மட்டும் பார்க்கறதில்லை. இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு மகன், மகள், பேரன், பேத்தி, மருமகன் எல்லாமே உண்டு. எல்லாருக்கும் செய்கிறார் உதவி. ஆமாம், எங்கேயோ இருக்கிறாங்க கட்டி கொடுத்துட்டு அங்கங்கே ஊரில் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை நீங்கள் ஃபோன் பண்ணால் உடனே தீர்த்து வைக்கிறாரு. நம்மளுக்கு என்ன ஒருத்தர் ஒருத்தர் இருப்பாங்க, நம்மளுக்கு என்னயா நம்ம பையனை கட்டி கொடுத்தோமா அவன் போட்டோம் எப்படின்னா செய்யட்டும், பொண்ணை கட்டி கொடுத்தோமா அது எங்கன்னா வாழட்டும் எப்படின்னா இருக்கட்டும், அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் உண்டு. ஆனால் இவர் எல்லாத்தையும் ஈர்த்து போட்டுக்கின்னு செய்கிறார். காரணம், லக்னத்துக்கு அஞ்சு கூடியவன் யாரு? புத்திரஸ்தானம். அந்த செவ்வாய் குரு பார்வை. பசங்க, இவருடைய பசங்கள்லாம் திருமணமாகி பேரன் பேத்தியோடு இருந்தாலும் இன்றைக்கும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். பண வசதின்னு சொல்லலை, பிரச்சனைகள் வந்தாலும் சிலது தீர்த்து வைக்கிறார். சரி, அதுக்கப்புறம் இவருக்கு தொழில் எப்படி? எட்டு ஒம்பது பத்து பத்து கூடிய செவ்வாய் குரு பார்த்தான், குரு மங்கள யோகம். இன்றைக்கும் வரவு வந்துனே தான் இருக்குது, பணம் வந்துக்கினே தான் இருக்குது, அவருக்கு பஞ்சம் இல்லை, ஃப்ளோ ஃப்ளோ ஆயினே தான் இருக்குது. சரி, அதுக்கப்புறம் சனி உச்சமானதுனால நல்ல வாகன வசதி அதுவும் இருக்குது. நான் என்ன சொல்ல வருவேன்னா, எப்போவுமே ஒரு ஜாதகத்தில் முக்கியமாக பாக்யாதிபதி, லாபாதிபதி, தனாதிபதி, அதெல்லாம் பஞ்சமாதிபதி, அது நல்லா இருந்தால் அடுத்த வேலை டீக்கு லாட்ரி, அதுக்கப்புறம் பாருங்க படி படி படிப்படியான உயர்வு. இப்போ இவருக்கு தற்காலம் புதன் தசை பின்னி பெடல் எடுக்கும், பிரமாதமாக வருவார். எப்படி? லக்னத்துக்கு ரெண்டு கூடியவன் சூரியனோட புதனு லாபத்தில். இனிமேல் இந்த புதன் தசை இன்னும் பயங்கரமாக பணத்தை வாரி வாரி கொடுக்கும், சாதாரணமாக இல்லை. சூரியனும் புதனும் சேர்ந்து லாபத்தில் பிரமாதமாக வருவார். ஏன் இதை நான் போடுறேன்னா, ஜாதகத்தில் முக்கியமாக உங்களுக்கு தனாதிபதி, பஞ்சமாதிபதி, பாக்யாதிபதி, லாபாதிபதி நல்லா இருந்தால் அட்டகாசமாக இருப்பீங்க. லக்னத்துக்கு அஞ்சு கூடியவன் ராகோட தானே சேர்ந்தான் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு ஒம்பது கூடிய பாக்யாதிபதி குரு பார்த்ததுனால குரு மங்கள யோகம் கொடுத்தான். ராகுவை குரு பார்த்ததுனால குரு சண்டால யோகம் கொடுத்தான். அதனால இதை பற்றி சொல்லணும்னா இன்னும் எவ்வளவோ சொல்லின்னு போகலாம். நேயர்களே, நீங்கள் ஜாதகத்தை பாருங்க. அதை விட்டுட்டு நான் ஆளாகலை, நான் எப்போ கோடி கோடியாக சம்பாதிப்பேன், எனக்கு ஏன் வரல, வேஸ்ட்டு. அதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் தனாதிபதி, லாபாதிபதி, பாக்யாதிபதி இதெல்லாம் நல்லா இருக்கான்னு பாருங்க. பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தால் நீங்கள் கஷ்டப்பட்டாலும் இந்த கிரகங்கள் உங்களை அப்படியே கிரெயின் மாதிரி தூக்கினே போகும். பிரமாதமாக, ஆமாம், பிரமாதமாக லிஃப்ட்டில் ஏறி கிரவுண்டில் ஏறி டாப்பில் போய் நிற்பீங்க. அதுதான் முக்கியமாக நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.